S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சூப்பர் சைஸ் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொதல் மாட்டோட டீட்டெயில் நாம் பார்த்துடலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடுங்க. சரியான சைஸ் மாடு. எப்படி இருக்கு பாருங்க மாடு பார்க்கறதுக்கு, வேற லெவல் குவாலிட்டியில் ஒரு கிராஸ் மாடுங்க. அதாவது சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்ம குவாலிட்டி, அவ்வளோ தரத்தில் இருக்குது மாடு பார்க்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க மாட்டுக்காரரு. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. சூப்பர் முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் அவ்வளோ அழகில் நல்ல எலும்பு பெருத்த மாடாக நல்ல குவாலிட்டியான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. மாட்டோட மடியமை பாருங்கள், சூப்பராக மடி எடுத்திருக்கு. இன்னமும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க. மாடு இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. மடி அமைப்பு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். மாட்டோட பேக் வெயிட்லாம் பாருங்கள், என்ன அகலத்தில் என்ன நீளத்தில் சரியான தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு மாடு வாங்கினாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மாதிரியான மாடு வாங்கினோம். மாட்டோட உடலமைப்பு பொறுத்தளவு நல்ல உடலமைப்பு தான். இந்த உடலமைப்பு தான் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய உடல் அமைப்பாக இருக்கும். ஏன்னா மாடு வந்து சிந்து கிராஸ் மாடு, எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்கும் அப்படின்றாங்க மாட்டுக்காரர். தற்போதைக்கு எந்த கிளைமேட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. கரூர்லேருந்து எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலையை நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். பாலும் ஒரு ரூபா நெட்டு விற்கிற அளவுக்கு நல்ல தரமான மாடாக இருக்குது. மாட்டை பார்க்கும்போது நல்லா வேறு லெவல் சைஸில் நல்ல குவாலிட்டியில் தாங்க அமைஞ்சிருக்கு. தாராளமாக இந்த மாடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். வீடியோவில் மற்றும் ஒரு மாடு இருக்குது, அத்தோட டீட்டெயிலும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு சூப்பர் கலர் பிள்ளை மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு. மொத மாட்டோட இது பெரும் மாடு, சரியான சைஸ் மாடு. இதுவும் மொத மாடு நாலு பல்லு தலைச்சங்கிடாருன்னா இது ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாருங்க. நல்ல ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். தலைச்சனுக்கே ஒரு பதினைந்து லிட்டர் மேல் கறவை திறன் தான் கொடுக்கும் அப்படின்றாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. ரெண்டு பல்லில் மாடு இந்த அளவுக்கு பெருவெட்டில் இருக்குன்னா அடுத்தடுத்த ஈத்துக்கெலாம் மாடு வேறு லெவலில் மாறுபடும். இப்போவே மாடு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா நைஸில் இருக்குது. நல்லா பெருமாடுங்க.
நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் இதுவும் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா இதுவும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. பிள்ளை கலருங்க, நல்ல கலர்ஃபுல்லான மாடு, நல்ல முகலட்சணமான மாடு, நல்லா நீட்டு போக்கில் நல்லா அகலத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு தற்போதைய சூழலில் கரூர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுத்தால் நீங்கள் வாடகையில் மிச்சம் பண்ணிக்கலாம். ஒரு மாடு எடுத்தால் பத்தாயிரரூபா வாடகை வருதுன்னா அதே விலைக்கு ரெண்டு மாடு எடுத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகைகள் நம்ம தாராளமாக மிச்சம் பண்ணிக்கலாம். இல்லை மாட்டை நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாடு பல்லில் இருக்குங்க. நான் ரெண்டே பல் தலைச்சங்கிடாரி, மொதல் மாடு நான்கு பல் தலைச்சங்கிடாரி. அதிகமான ஈத்து வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடாக அமைஞ்சிருக்கு. மாடு இதை விட நல்லா மெருகேற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஈத்துக்கும் நல்ல தரமான விலைக்கு மாட்டை நம்ம தாராளமாக கொடுத்துடலாம். இளமடி நான் அழகாக கன்னி மடி எடுக்குது பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் இருக்குது டைம் சுத்தமாக அப்படின்றார் மாட்டுக்காரரு. இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான், குவாலிட்டி குறையே கிடையாது. விலை கேட்டு முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். அப்படி இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புன்னு தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு அறுபத்தி நாலாயிரம், ரெண்டாவது மாடு எண்பத்தி ரெண்டாயிரம். ஜோடி மாடாக எடுக்கிறீங்கன்னா இதை முன்ன பின்ன கூட அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் வந்து சொல்லியிருக்காருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். ரெண்டுமே சுழி சுத்தம், ரெண்டு பல் நான்கு பல் தலைச்சும் கிடாரிங்க. நல்ல கறவை திறன் கொண்ட கிடாரிகளாக அமைஞ்சிருக்கும். கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாகவும் அந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணுன்னா சேனல் நம்பர் கான்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, அவரே சொல்வார். நன்றி.